Chengalpattu மாவட்டம் செய்யூர் அருகே கல்குவாரியில் லாரி கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் வடமாநில ஓட்டுநர் உயிரிழந்தார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், வணக்கம். இந்த விபத்து தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அடுத்த பெரிய வெண்மணி கிராமத்தில் இயங்கி வரும் குளோபால் மைன்ஸ் எனும் தனியார் கல்குவாரியில் கற்களை ஏற்றிக்கொண்டு பள்ளத்திலிருந்து மேலே வந்த லாரி திரும்புகின்ற பாதையில் வரும்பொழுது மண் சரிவு ஏற்பட்டதில் நூறு அடி பள்ளத்தில் லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் வடமாநிலத்தைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் திபிட் லூகன் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற செய்யூர் போலீசார் மற்றும் செய்யூர் தீயணைப்புத் துறையினர் கல்குவாரி பள்ளத்தில் விழுந்த லாரி மற்றும் இறந்த ஓட்டுநர் உடலை மீட்கும் பணிகள் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.